தான் சொல்லியிருக்கிறார். இனி அடுத்து சொல்றார், தான் மால வெற்றி கடுந்தூதர் வேகத்துடன் வந்து பற்றி தம் வெங்குருவின் பால் காட்ட இற்றைக்கும் இற்றைக்கும் இல்லையோ பாவி பெறவாமை என்று எடுத்து நல்லதோர் இன்சொல் நடுவாகச் சொல்லி இவர் செய்திக்கு தக்க செயல் உறுத்துவீர் என்று வெந்துற்று உரைக்க விடை கொண்டு மையல் தரும் செக்கு நிடை திரித்தும் தீவாய் இட்டு எரித்தும் தக்க நெருப்புத்தூண் தழுவுவித்தும் மிக்கு ஓங்கும் நாரசம் காய்ச்சி செவிமடுத்தும் நா அறிந்தும் ஈரா உன் ஊனைத்துண் என்று அடித்தும் பேராமல் அங்கு ஆழ் நரகத்து அழுத்துவித்தும் பின்னும் தம் வெங்கோபம் மாறாத வேட்கையராய் இங்கு ஒரு நாள் எண்ணி முதற்காணாத இன்னல் கடுநரகம் பன்னெடு நாள் செல்லும் பணி கொண்டு முன் நாடி கண்டு கடன் கழித்தல் காரியமாம் என்று எண்ணி கொண்டு வரு நோயின் குறிப்பறிவார் மண்டு எரியில் காய்ச்சி சுட அறுக்க கண் உரிக்க நல் நிதியம் ஈந்து தாய் தந்தை தமர் இன்புறுதல் வாய்த்த நெறி ஓடிய தேரின் கீழ் உயிர் போன கன்றாலே நீடு பெரும் பாவம் இன்றே தீரும் என நாடி தன் மைந்தனையும் ஊர்ந்தோன் வழக்கே வழக்காக நஞ்சு அணைய சிந்தை நமன் தூதர் வெஞ்சினத்தால் அல்லல் உறுத்தும் அருநரகம் கண்டு நிற்க வல்ல கருணை மரம் போற்றி. முன்ன கருணை அறம் போற்றினார், இப்போ மரம் போற்றின்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த பகுதி ஒரு சுவையான பகுதிங்க. படிக்கும்போதே உங்களுக்கு தெரிந்திருக்க கூடும், இருந்தாலும் விரிவு ஆசிரியர் வாக்கில் பாருங்கள். அடுத்த பக்கத்திலும் தொடங்குகிறார். நட்டு ஓங்கும் இந்நிலைமை மானுடர்க்கே அன்றி பொருந்தி மிக்கிருக்கும் இருவினை பயனின் இயல்பு மண்ணுலகில் உள்ள மக்கள் இனத்திற்கே அல்லாமல். ஏன் மனிதனுக்கு மட்டும்தான் டைரி போட்டு எழுத நினைக்காதீங்க, எல்லா உயிரின் செயலும் கண்காணிக்கப்படுகுதுங்கிறார். மக்களுக்கே அல்லாமல் எண்ணிலா மண்ணுயிர்க்கும் இந்த வழக்கே ஆய், எண்ணிலாத உடலில் பொருந்தியிருக்கும் உயிர்களுக்கும் இதே முறையில் அமைத்து. அப்போ எல்லா உயிர்களும் கண்காணிப்பு வலயத்தில் இருக்கின்றன என்பதை சொல்லிட்டு நமக்கு நடக்க சொல்றார். முன்னுடைய நாள் நாள் வரையில், முன்பு இவ்வளவு நாள் என்று வரையறுக்கப்பட்ட கால முடிவில், இப்போ நம்ம உடம்புக்குள்ள இந்த உயிர் என்ற பொருளை கூட்டும் போதே date of death our fix பண்ணி தான் அனுப்புகிறார். பட் ஆனால் அதை நமக்கு சொல்லாமல் விட்டுட்டார். ஏன் சொல்லாமல் விட்டுட்டார்? சொன்னால் நம்மளால் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அதனால் பெருமான் என்ன பண்ணார்? ஒரு கருணை அது. அவன் சொல்லாமல் விட்டது கருணை, அவன் மறைத்து வைப்பது கருணை. அது உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது. அவரவர் வாழ்க்கையில் சில விடயங்கள் மறைத்து வைத்ததுனால தான் இன்றைக்கி இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இப்படி நடக்குங்கிறத முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்கன்னா நாம் இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கவே மாட்டோம். ஒரு வேளை சும்மா எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், நீங்கள் அவங்கவுங்க ஆண் பெண் இருபாலர் இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் ஒரு திருமண வாழ்க்கை, அது நாம் எங்கேயோ ஒரு ஊரில் பிறந்திருப்போம். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்திருப்போம். ஏதோ படித்தோம், ஒரு வாழ்க்கை வந்துச்சு, கல்யாணம் வந்துச்சு, வேலை பளு காரணமாக சென்னையில் தூக்கி போட்டாங்க. அதில் வந்து எங்கேயோ வந்ததில் இங்கே சைவ சித்தாந்த வகுப்பு நீங்கள் வந்து இங்கே உட்காந்து கேட்குறோம். ஒருவேளை இவர் நமக்கு கணவராகவோ அல்லது இவர் நமக்கு மனைவியாகவோ வரலன்னா சென்னைக்கே வந்திருக்க மாட்டோமே, சென்னைக்கே வரலன்னா இன்றைக்கி இந்த பாடம் கேட்டிருக்க மாட்டோமே. அப்போ ஏதோ ஒரு காரணம் பற்றி இறைவன் அதையெல்லாம் அவனுடைய கணக்கு பிரகாரம் கூட்டி வைக்கிறான். நாம் நினச்சிட்ருக்கிறோம் அவர் நினச்சி பண்ணிட்டாரு, இவர் நினச்சி இதை பண்ணிட்டார் அப்படின்னு இல்லை. இறைவன் கணக்கில் தான் எல்லாம் நடக்கிறது. அப்போ நடப்பதையெல்லாம் அவனுடையதுன்னு நினச்சிட்டிங்கன்னா யார் மீதும் வெறுப்பு வராது. யார் மீதும் வெறுப்பு எப்போ வராமல் இருக்கும்? அனைத்தும் சிவன் செயல் என்று கருதினால் ஒருவர் மீது வெறுப்பு வராது. அவங்கவுங்க செய்கிறாங்கன்னு நினைக்கும் போது தான் என்ன ஆகுது, நமக்கு விருப்பும் வெறுப்பும் வருகிறது. நீங்கள் பிறவி சுழற்சியில் தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா யார் செய்தார்கள் என்று பார்க்காமல் செய்வதனைத்தும் சிவன் செயலாகவே கருதும். நாமெல்லாம் எப்படி தெரியுங்களா? நான் செய்வதெல்லாம் சிவன் செயல், ஆனால் எனக்கு யாராவது செய்தாங்கன்னா அவங்கவுங்க செஞ்ச செயல் தான், அதெல்லாம் சிவன் செயல் இல்லை. நம்ம அறிவு எவ்வளவு தூரம் வச்சிருக்குன்னு பாருங்க. நமக்கு யாராவது ஏதாவது செய்தால் அவர் செய்தார் இவர் செய்தார்னு வேறுபாடு பார்க்குறோம். சரி, நீ செய்தியே, என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் சிவன் செயல். எவ்வளோ ஏமாத்திரம் தெரியுமா நமக்கு? நான் செய்வது சிவச்செயல் என்று சொன்னால் எனக்கு பிறர் செய்வதும் சிவச்செயல் என்று தானே எடுத்துக்கொள்ளணும். இங்கே எதுவோ அதுதான் அங்கே, அல்லது அங்கே எதுவோ அதுதான் இங்கேயும் நடக்கணும். அப்போ அவங்க உனக்கு செய்வது சிவச்செயல் என்றால் நீ செய்வதும் சிவச்செயல்னு எடுத்துக்க. நீ ரெண்டையும் ஒன்றை வந்து உன்னுடைய செயல், இன்னொன்றை வந்து சிவச்செயல் என்று எடுத்துக்கொள்வது முறையல்ல.
அப்போ நமக்கு இந்த உடம்பென்ற கூட்டுக்குள் உள்ள உயிரை புகுத்தும் போதே அவன் முழுமையாக முடிவு செய்துட்டான். இந்த உயிர் இந்த உடம்பென்ற கூட்டுக்குள்ள இத்தனை ஆண்டுகள், இத்தனை மாதம், இத்தனை நாட்கள், இத்தனை மணி நேரம், இத்தனை வினாடி வரைக்கும் பதிவு செய்துட்டான். அது அப்படியே அந்த நேரம். இப்போ நம்ம செல்ஃபோன் சார்ஜ் பண்ணி வச்சுருக்கிறோமுங்க, சும்மா ஒரு டேட்டாவுக்காக ஒரு 28 நாள் டேட்டா போட்டு வச்சோம். எந்த டைமில் நீங்கள் உள்ளே என்ட்ரானீங்களோ அதுலேருந்து அந்த ஒரு நாள் 24 மணி நேரம்னா 28வது நாள் 24 மணி நேரம் ஆகும்போது டேட்டா டப்புன்னு நின்று சார் போச்சு. அப்போ நீ ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சா போகாமல் என்ன அப்போ பண்ணியிருக்கணும்ல. அப்போ அந்த டேட்டா எப்படி அது நாளாக நாளாக அது குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. அது மாதிரி தான் நம்ம வாழ்நாள் வாழ்ந்து வர வாழ்ந்து வர வாழும் நாள் குறைந்து கொண்டே இருக்குது, மறந்துடக்கூடாது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், 50 ஆச்சு, 51 ஆச்சு, 52 ஆச்சு, அப்போ 80 போவோம், 90 போகணும். இல்லை இல்லை, மொத்த ஃபிக்ஸட் பண்ணது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. நினைவுக்கு வரணுமா இல்லையா? நமக்கு ஒரு 60 தான் போட்டிருந்தான்னு வச்சுங்களேன், 55 இன்னும் 5 தான் இருக்குது பேலன்ஸ். அப்படி ஏன் அது தெரிஞ்சதுன்னா ஐயோ 5 வருஷத்தில் நான் போயிடுவேனேன்னு நினச்சி இப்போவே போயிடுவோம். அதனால் வேண்டாம் தம்பி, அந்த கணக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் மறைச்சி வச்சிருக்கிறாரா இல்லையா? எனவே மறைத்தல் என்பது பெரும் கருணை. அது அவருடைய கருணையில் ஒன்று, அந்த மறைத்தல். அதனால் இந்த உயிர் உடம்பென்ற கூட்டுக்குள் இருக்கிற காலத்தை காலம் நியதி என்ற தத்துவம் கொண்டு வரையறை செய்து வைத்திருக்கிறான். அதற்கான காலம் முடிந்ததுன்னா எக்ஸ்பிரி ஆகிவிடும். அதைத்தான் இங்கே சொன்னார், தம் வாழ்நாள் அப்படின்னு கொடுத்தாரு பாருங்க. எண்ணிலாத முன்னுடைய நாள் நாள் வரையில், முன்பு இவ்வளவு நாள் என்று வரையறுக்கப்பட்ட கால முடிவில் உடல் பிரிந்து, உடம்பை விட்டு உயிர் பிரிந்து, நல்வினை கண் செய்த புண்ணியத்தின் பயனை நுகர்வதற்காக நல்வினை கண் வாழ்நாளில் உடலிலிருந்து உயிரை பிரியுமாறு செய்து நல்வினை நுகரும் காலத்தில். அப்போ நல்வினையை நுகர்கிறதுக்கு இடம் ஒன்று இருக்குது. எது பாருங்க, மாலாய் அயனாய் நீள்நாகர் வானாடர் கோமுதலாய் வந்த பெரும்பதத்து. அப்போ மனித சட்டை எடுத்திருக்கிற உயிர் அடுத்த பிறப்புக்கு திருமாலாக இருக்கலாம், பிரமனாக இருக்கலாம், இந்திரனாக இருக்கலாம், வேறு வேறு தெய்வ தன்மை உடையவராக தேவர்களாக இருக்கலாம். அதனால் திருமால், பிரமன், இந்திரன் முதலிய பெரிய தெய்வ பதவிகளில் எப்படி நானாவிதத்தால் நலம் பெறும் நாள்.
பல வகையான இனிய நுகர்ச்சிகளை நுகரும் காலத்து நானாவிதத்தால். இந்த கோயில் அர்ச்சனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நானாவித பத்திர புஷ்பம் சமர்ப்பயாமி, பல்வேறு வகையான மலர்களை பெருமானை உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்வது நானாவிதத்தால். பல வகை என்ற பொருள். அதனால் நீங்கள் சொன்ன பல வகையான பிற இனிய நுகர்ச்சிகளை நுகரும் காலத்து புண்ணியங்களை அனுபவித்து முடித்து, புண்ணியத்தை செஞ்சோம், அதை போய் சொர்க்கத்தில் அனுபவித்தோம், அந்த பயன் முடியுது. முடியும் காலத்து பாவங்களை அனுபவிக்கும் காலம் வந்ததும், இது முடிஞ்சோன்னே அது தொடங்குது. இப்போ முதல்ல இறைவன் என்ன பண்ணுறான்? செய்த புண்ணியத்தை முதல்ல நுகர வைக்கிறான், அதுக்கப்புறம் பாவத்தை நுகர வைக்கிறான். பாவத்தை நுகரும்போது என்ன பண்ணுறாரு பாருங்க. தன் சொல்றாரு, தான் மாலை உயிர் அவ்வுடலை விட்டு பிரிந்ததும். எங்கே மேல் உலகத்தில் திருமால், பிரமன், இந்திரன், தேவர் என்ற இடத்துல எங்காவது இருந்தீங்கன்னா அங்கிருக்கிற அந்த உடம்பு விட்டு பிரிந்த போது வெற்றி கடுந்தூதர் வேகத்துடன் வந்து பற்றி தம் வெங்குருவின் பால் காட்ட. எப்படி வருகிறான் பாருங்க. கூற்றுவனின் தூதுவர்கள் விரைந்து வந்து, மெல்லெல்லாம் வரமாட்டான், வேகமாக வந்து நிற்பானான். விரைந்து வந்து நம்மளை பிடிச்சி பற்றி தம்முடைய கொடுமையான தலைவரெடுத்து கொண்டு சென்று காட்டவும். அவர் யாரு? கொடுமையான தலைவர். கொடுமை புரிவதற்கு ஒரு தலைவர். ஏன்? தண்டத்தொழில் செய்பவன் தருமதேவன் என்கிற யமன். ஆனால் கொண்டு போய் முன்னாடி நிறுத்துறாங்களாம். அப்படி கொண்டு போய் நிறுத்தோன்னே அவன் சொல்கிறான் பாருங்க, இற்றைக்கும் இல்லையோ பாவி பிறவாமை. அந்த யமன் சொல்லுகிறான், கூற்றுவன் வந்து அங்கு அழைத்து வரப்பட்டவரை பார்த்து இரக்கப்பட்டு, பாவிகளே, இன்று வரை பிறவாமை வேண்டு என்ற எண்ணம் வரவில்லையா? இப்போ சும்மா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக பாருங்க. ஒருவன் ஒரு பிழை செய்தான், அவனை பிடிச்சி காவல்துறை போய் அப்புறம் கோர்ட்டில் நிறுத்தி ஒரு சின்ன தண்டனை கொடுத்தாங்க. ஒரு 3 மாத தண்டனைன்னு கொடுத்தாங்க. அவன் வந்தான், பார்க்கறதுக்கு கல்லூரி படிக்கிற பையன் மாதிரி தெரிஞ்சு, ஏண்டா டே, ஏண்டா வாழ்க்கை இப்படி அழிச்சிக்கிறீங்க, நல்லா படிக்க வேண்டிய வயசில் படிக்க வேண்டாமாடா நீ, இப்படியாடா பண்ணுவது அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி போ, இனிமேல் இதெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணாதடா போ அப்படின்னு அனுப்பிச்சுதான் வச்சுக்கோங்களேன். 3 மாதம் போய் உள்ளே இருந்தான். ரிலீஸ் ஆனான். வெளியே போனோடனே இப்போ என்ன குற்றம் பண்ணிட்டு உள்ளே வந்தானோ அதை விட கொஞ்சம் கூடுதலான ஒரு குற்றம் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளே வந்தான்னு வச்சுங்களேன். டேண்டா டே, நான் அன்னைக்கே சொல்ல போய் அடிப்பானே, ஏன்டா அன்னைக்கே நான் உன்னை எச்சரிக்கை சொன்னேன்னா இல்லையா, இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணாதரா, ஏன்டா இப்படி வாழ்க்கை வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தின அதே அதிகாரி ரெண்டாவது அதை போல் இன்னொரு தப்பை பண்ணி வந்திருந்தானா, ஏட்டு உன்னை பிடிச்சி நாலு வெய்ய அவனை, ஏன் இவனுக்கு சொன்ன பேச்சு கேட்டு சொன்னால் திருந்த மாட்டானாட்டு இருக்குது, அடி நாலு போட்டால் தான் திருந்துவான்னு நினைக்கிறேன். அப்போ தண்டனை கூடுதா இல்லையா? அது மாதிரி எவன் சொன்னான், ஏண்டா எத்தனை தடவைடா அந்த நரகத்துக்கு வருவ, ஒரு தடவை கூட உனக்கு பிறவாமை வேண்டுங்கிற அறிவே வரலையா உனக்கு அப்படின்னு யாரு கேட்கிறா? கொடுமைத்துறையின் தலைவன் கேட்கிறான். கொடுமை தொழிலை செய்கிற தலைவன் கேட்கிறான், ஏண்டா இற்றைக்கும் இல்லையோ பிறவாமை, செத்து செத்து பிறந்தையே உனக்கு அறிவே வரலையா உனக்கு? அவனை இறக்கப்படுறானுங்க. இரக்கமே இல்லாதவன் இறக்கப்படுகிறான். ஏன் கொடுமை தலைவன் இறக்கப்பட்டான்னா தண்டனை கொடுக்க முடியாது. பாவம் நம்ம பையன் பொழைச்சி போட்டு அப்படி விட்டுட்டா என்ன ஆகுது? ஆனால் அந்த கொடுமைக்குரிய தொழில் செய்கிற தலைவன் சொல்லுகிறான், இற்றைக்கு இல்லையோ பிறவாமை, இன்னுமா உனக்கு பிறவாமை என்கிற எண்ணம் வரல, வந்த மாதிரி தெரியல. ஆனால் என்ன பண்ணாராம், என்று தடுத்து சொல்லார், என்று எடுத்து நல்லதோர் இன்சொல் நடுவாகச் சொல்லி, என்று எடுத்து கூறி நல்ல இன்சொல்லால் நடுநிலையாக பேசி, அடுத்து இவர் செய்திக்கு தக்க செயல் உறுத்துவீர் என்று வெந்துற்றுரைக்க. இந்த கணக்கு எழுதுகிற சித்திரகுப்தனை பார்த்து, என்ன சித்திரகுப்தா, இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் என்ன பண்ணியிருக்கிறானோ அதுக்கேற்ற தண்டனை உடனே கொடு அப்படி கொடுத்தாராம். செய்திக்கு தக்க பயன் செயல் உறுத்துவீர் அப்படிங்கிறார். எனவே இவர்கள் செய்த பாவத்திற்கேற்ப தண்டனை செயல்களை நிறைவேற்றுங்கள் என்று கோபம் கொண்டு கூற வெந்துற்றுரைக்க. அதுக்கப்புறம் விடை கொண்டு மையல் தரும் செக்கு நிடை தெரித்து, இப்பதான் தண்டனை சொல்றார் பாருங்க. விடை பெற்று கொண்டு யாதனா சரீரத்தில் உயிரை நிறுத்தி துன்பம் உண்டாகும்படி செக்கிலிட்டு ஆட்டியும். நினைச்சு பாருங்க, நீங்க துன்பம் செய்தோம்னா நரகத்துக்குள்ள போய் பெரிய செக்கில் போட்டு நம்மளை ஆட்டுவாங்க. செக்காட்ட விட்டா பரவாயில்ல, செக்கில் நம்மளை போட்டு ஆட்டுவாங்க, மறந்துடக்கூடாது. அது உண்டாயா? சுந்தரமூர்த்தி சாமி தில்லை பதிகத்தில் பாடியிருக்கிறார், தடுத்தாட்டி தருமனா தமசெக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். இப்பவே சிதம்பரத்து நடராச பெருமானை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு வச்சின்னா இது நாளைக்கு வந்து உன்னை செக்கில் போட்டு ஆட்டும் போது காப்பாற்ற துணையாக வரும். நீ அதை விட்டு போட்டு இவரை ஏன் நான் கும்பிடுன்னு கேள்வி கேட்டிருந்தீன்னா போட்டு ஆட்டுவாங்க பாரு, அப்போ தெரிஞ்சுக்கோ போ அப்படின்ட்டார்.
எனவே நாம் ஒரு கும்பிட போட்டு வச்சுன்னு, நராசா எங்கப்பா இருக்கிற, நான் இங்கிருந்தே ஒரு கும்பிடு போட்டுறேன், ஏன் நான் ஏதோ முன்ன பின்ன பண்ணி வச்சிருப்பேன், இருந்தாலும் கொஞ்சம் காப்பாத்திரியா அப்படின்னு இப்போவே ஒரு கும்பிட போட்டு வச்சுக்கணும். ஆனால் சொன்னார். எனவே அந்த வகையில் செக்கிலிட்டு திரித்துனார், விடைபெற்று கொண்டு யாதனா சரீரத்தில் உயிரை நிறுத்தி துன்பம் உண்டாகும்படி செக்கிலே இட்டு ஆட்டியும். தண்டனை செக்ஷனில் ஒன்று தான் சொல்லியிருக்கார், ரெண்டாவது சொல்கிற பாருங்க, தீவாயிலிட்டு எரித்தும், நெருப்பில் போட்டு அப்படியே சுடுவது. சார் எப்படி சார் இருக்கும் அது அப்படின்னு யாராவது நினச்சி கேட்டிங்கன்னா அவங்களுக்காக தெரியுங்கிறவங்க விட்டுறலாம், இல்லை எப்படி சுடுவாங்கன்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா இந்த பெரிய பெரிய கடைகள்லாம் போனீங்கன்னா குச்சியில் கோயில் குத்தி அது அப்படியே சுற்றும், கீழே அப்படியே நெருப்பு எரியும் இல்லைங்களா, சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கேட்டோன்னே சூடாக எடுத்து கொடுப்பான் இல்லையா? இப்போ அந்த மாதிரி அவன் நம்மளை ஒரு குச்சியில் வச்சு குத்தி விட்டு நெருப்பு எரிய அப்படியே நம்ம சுற்றிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் நரகத்தில் இருக்கிறது தான் அங்கே வச்சுருக்கிறான். நீங்கள் அதை சாப்பிட்டாலும் அங்கே தான் போகணும், மறந்துடாதீங்க. தம்பி இதை சாப்பிட்டுட்டு அங்கே போயிடாத அப்படின்னா அவன் சிம்பாலிக்காக வச்சுருக்கிறான். நாம் அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு வாங்கி சாப்பிட்டுட்டு நாமளும் அங்கே தான் போகணும், வேறு வழி இல்லை. எனவே செக்கினிடை இட்டு ஆட்டுதல், அதுக்கப்புறம் தீவாயில் இட்டு எரித்தும், அப்புறமேலு தக்க நெருப்பு தூண் தழுவு வித்தும். நல்ல நெருப்பு வடிவத்தில் தூண் இருக்கும், அந்த நெருப்பு தூணை அப்படி கட்டி பிடிக்கணும். நீங்கள் கட்டி பிடிக்க மாட்டேன்னு சொன்னால் அவன் அங்கே ஒரு சாட்டை ஒன்று வச்சுருப்பான், அதில் அடித்தான்னா அந்த அடியை விட நெருப்பில் கட்டி பிடிக்கிறது வலி கம்மியாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவோம், இல்லை இல்லை இதையே கட்டி பிடிச்சிக்கின்னு பிடிக்க வேண்டியதான். எனவே நெருப்புத்தூண் கட்டி தடுவு வித்தும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னாரு, மிக்கு ஓங்கும் நாரசம் காய்ச்சி செவி மடுத்தும். நல்லா குச்சி இரும்பு குச்சியை நல்லா காய்ச்சி இந்த காதில் விட்டு இந்த காதில் எடுத்துருவாங்க. பார்த்துங்க, மிக்கு எரிகின்ற நெருப்பு இரும்பு கோலை காய்ச்சி காதில் நுழைவித்தும். யாருக்கெல்லாம் கொடுப்பாரு? நல்லதை சொல்லும்போது எவன்லாம் காது கொடுத்து கேட்கலையோ அவனெல்லாம் வாடாங்க. அவங்க சொன்னாங்க காதில் கேட்டையா நீ கேட்கல, இந்த புடி காய்ச்சி ஊற்று அப்படி மாதிரி. ஏன் அந்த நன்மைக்குரியவற்றை கேட்டும் கேளாமல் விட்டு விட்டா அதுக்கப்புறம் தான் தண்டனை அப்படி தான் கிடைக்கும். அதனால் சொல்றார் செவி மடுத்தும். அதுக்கப்புறம் நா அறிந்தும், நம்ம நாக்கை அறிந்து விட்டுருவாங்க. அப்போ நா அறிந்தும். அதுக்கப்புறம் ஈரா உன் ஊனை தின் என்று அடித்தும். அவங்கவுங்க உடம்பு அவங்கவுங்க கடிச்சு சாப்பிடணும்.
எவ்வளவு கொடுமைன்னு பாருங்க. ஈரா உன் ஊனை தின் என்று அடித்தும், அவரவருடைய உடலின் தசையை அவரவரே தின்னுமாறு அரித்து அடித்து கொடுத்தும். அதுக்கப்புறம் ஆங்கு ஆழ் நரகத்து அழுத்துவித்து, மிக ஆழமான இருட்டு அறைக்குள்ள கொண்டு போடுவது, மீளாத ஆழ்ந்த நரகத்தில் அழுந்தச் செய்தும் பின்னும் தம் வெங்கோபம் மாறாத வேட்கையராய். செக்கில் போட்டு நெருப்பில் வாட்டி குச்சியை காய்ச்சி காதில் விட்டு இது நெருப்பு தூணத்தை இதெல்லாம் செஞ்சும் கூட இன்னும் யம தூதர் கோபம் அடங்கலை. என்ன பண்ணுவாங்களாம்? இவ்வாறு தண்டித்த பின்னும் தங்களுடைய கொடும் சினம் மாறாமல் மேலும் தண்டிப்பதிலேயே வேட்கை உடையவராய் இங்கொரு நாள் எண்ணி முதல் காணாத இன்னல் கடுநரகம். எனவே இவ்வாறு அனுபவிப்பதில் ஒரு நாளும் அதன் கொடுமையை எண்ணி காண முடியாத துன்பத்தையே தருகின்ற கொடிய நரகத்தை பன்னெடும் நாள் செல்லும் பணி கொண்டு. எனவே அந்த மிக நீண்ட காலம் கூற்றுவனின் தூதுவர்கள் பணித்து தண்டனை கொண்டு செலுத்த அந்த நரகத்துண்டு தன் துன்பத்துக்குள்ளே கிடந்து முன் நாடி கடன் கழித்தல் காரியமாம் என்று எண்ணிக்கொண்டு. உலகத்தில் இப்போ நீங்கள் ஒரு கேள்வி எழுது, என்ன ஐயா நீங்கள் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் இறைவன் கருணை வணக்கம், இறைவன் கருணை வணக்கம்னு சொல்லிகிட்டே வந்தீங்க. சரி, ஒரு உயிரை வந்து புருவமத்தில் கொண்டாந்து விட்டு நீ நடத்துப்பா அப்படின்னு அவரு தானே என்னை கொண்டாந்து மேலே உட்கார வச்சார். அப்புறம் நான் செஞ்ச செயலையெல்லாம் எழுதிக்கிட்டார். எழுதிக்கிட்ட சாமி அப்படியே விட்டுற வேண்டியதானே, அப்புறம் ஏன் கொண்டாந்து நரகத்தில் கொண்டாந்து போட்டு இப்படி துன்பப்படுத்துகிறாரு, இதுக்கு எப்படிங்க நான் வணக்கம் சொல்லட்டும்? சொர்க்கத்தில் விட்டதுக்கு வேணால் வணக்கம் சொல்லலாம், சாமி அழகா இன்பத்தை நுகர வச்சிங்க உங்களுக்கு வணக்கம். கொண்டு வந்து செக்கில் போடுறாரு, நெருப்பு தூணா, இதுக்கெல்லாம் எப்படிங்க அவருக்கு வணக்கம் சொல்லட்டுன்னார். அதுக்கு தான் ஒரு குறிப்பு தராரு பாருங்க. அதாவது பழைய காலத்தில் ஒரு மருத்துவ முறை, இந்த வலிப்பு வலிப்புன்னு ஒரு நோய் இருக்கிறது. அந்த நோய்க்கு யாராவது ஆட்பட்டால் அதற்கு மருத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரும்பு கோலை காய்ச்சி காலில் சூடு போட்டு விட்டுருவாங்க, இனிமேல் வலிப்பு வாராது. இந்த நோய் இவருக்கு இருக்கிறது என்று கண்டறிந்த பிறகு மருத்துவர் சொல்வார், இந்த வலிப்பு மீண்டு வாராதிருக்க வேண்டும் என்றால் இதுபோல ஒன்றை செய்யணும். பெற்றோருக்கு அது எவ்வளோ பெரிய துன்பம்.
ஐயோ குழந்தைக்கு இப்படி பண்ணால் துன்பப்படுமே அம்மா, இல்லைன்னா எந்த நாள் வேணாலும் எப்போ வேணாலும் இது வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, சரி அப்படின்னு அந்த குழந்தையை கொண்டு வந்து இவங்களே கையை காலெல்லாம் போட்டு கட்டி பிடிச்சி அந்த வைத்தியர் வந்து ஒரு சூட்டை போட்டு முடிச்சுனே அந்த குழந்தை வீறு வீறுன்னு அழுது அடம் பிடிச்சி அப்புறம் இந்த தாயை மருந்தெல்லாம் போட்டு குணப்படுத்துவாங்க. ஆனால் அந்த சூடு போட்ட மருத்துவருக்கு அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, காசு கொடுப்பாங்க. ஏய்யா குழந்தையை கொடுமைப்படுத்தணுக்கு யாராவது காசு கொடுப்பாங்களாயா? ஏன், நோய் நீங்குவதற்கு அதுதான் மருந்து என்பதனால வைத்தியருக்கு காசு கொடுக்குறோமா இல்லையா? அது மாதிரி உயிர்கள் செய்த தண்டனை தான் பாவம். பாவத்துக்கேற்ப தண்டனை தான் நரகத்தில் கொடுக்கப்படுகிறது. அந்த நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனை என்பது வைத்தியன் சூடு போடுவது போல. எனவே பெற்றோர்கள் அதை கண்டு உவந்து நிற்பார்களே ஒழிய ஒருபோதும் வைத்தியவரை கடிந்து கொள்ள மாட்டார்கள். எனவே இறைவன் தாய் தந்தையை போல உவந்து நிற்கிறான். யாரு? யமதர்மனாகிய வைத்தியன் தண்டனையை செலுத்தும் போது தூண கழு தழுவி நிற்பதும் தண்டனை கொடுப்பதெல்லாம் கண்டு பெற்றோராக இருக்கிற சிவபெருமான் இந்த உயிர் இனிமாது திருந்தட்டும் என்று மகிழ்ந்து நிற்பானே ஒழிய அது அவனுக்கு அது துன்பம் அல்ல. அதான் இப்போ கொடுக்குறார் பாருங்க. இந்த அடுத்த பகுதி பாருங்க. அதாவது பெற்றோர்கள் என்ன வகையில் உதவியாக நிற்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்கிறார். அந்த பகுதி மீண்டும் ஒரு முறை அந்த இடத்துல பாருங்க. முன்னாடி கடன் கழித்தல் காரியமாம் என்று எண்ணிக்கொண்டு உலகத்தில் தாய் தந்தையான பெற்றோர்கள் தம் குழந்தையின் நோயினை முன்னே ஆராய்ந்து கண்டு நோய் தீர்க்கும் செயலை மேற்கொள்ளுதல் வேண்டும் என்று எண்ணி வரு நோயின் குறிப்பறிவார் மண்டு எரியில் காய்ச்சி சுட அறுக்க வரு நோயின் தன்மையை குறித்து அறிந்து தீர்க்கும் மருத்துவரிடம் செல்ல பரந்த நெருப்பில் காய்ச்சி இரும்பு கோலை கொண்டு சுடவும் கத்தி கொண்டு அறுக்கவும் கண் உரிக்க கண் படலத்தை உரித்து நீக்கவும் இதையெல்லாம் மருத்துவர் செய்த பொழுது நன்னிதியம் ஈத்து தாய் தந்தை இன்புறுதல் வாய்த்த நெறி. மருத்துவர் துன்புறும் செயலை செய்தாலும் அதனால் குழந்தை வருந்தினாலும் நோய் தீர்ந்ததை உணர்ந்த பெற்றோர் மிகுதியான பொருளை கொடுத்து மகிழ்ந்திருப்பதை போல. அப்ப இங்க வைத்தியம் செய்பவன் யமதர்மன், பெற்றோராக இருப்பவன் சிவபெருமான். இந்த நரகத் துன்பம் இவனை திருத்துமானால் அனுபவிக்கட்டும்.
அப்ப அந்த கருணை இறைவனிடத்தில் இருப்பதனால் அது மரக்கருணையினர். எனவே அவ்வாறு அந்த அறநெறி போலவும்னர். இதை சொல்லி முடித்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வந்தார் பாருங்க. மனுநீதி சோழருடைய வரலாற்றை இங்கே எடுத்து காட்டுகிறார். உங்களுக்கு மனுநீதி சோழருடைய வரலாறு பெரிய புராணத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது நாட்டு சிறப்பு அப்படின்னு திருவாரூரை பற்றி சொல்லுகிற 50 பாட்டில் சொல்லப்பட்டு இருக்கிறதுங்க. அதில் ஒரு குறிப்பு செய்த மட்டும் தரார். ஓடிய தேர்கீழ் உயிர் போன கன்றாலே நீடு பெறும் பாவம் இன்றே தீரும் என நாடி தன் மைந்தனை ஊர்ந்தோன் வழக்கே வழக்கா. அந்த வரலாற்றை படித்திருந்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் எளிமையாக புரியும். படிக்காதவங்க யாராவது இருந்தால் என்ன வரலாறு? திருவாரூரில் மனுநீதி என்கிற ஒரு மன்னன் இருந்தார். அவர் அந்த நூலின் வண்ணம் ஆட்சி செய்தார். அந்த நூலின் வண்ணம் ஆட்சி செய்தனால் நூலின் பெயரே மன்னன் பெயராக ஆயிற்று. அவன் நிறைய அறப்பணிகளை எல்லாம் செய்து வந்தான். செய்த புண்ணியத்தினால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவன் வளர்ந்து வந்தான். தெய்வ நூல்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பை கொடுத்து குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் இதெல்லாம் பயிற்சி கொடுத்து வளர்ந்து வருகிறான். இன்னும் சில நாளில் அவனை இளவரசராக முடிசூட்டுகிற நாள் பக்கத்தில் இருந்த பொழுது அனித்தாக என்று சேக்கிழார் ஒரு வாக்கு பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட நாள் நெருங்கி இருந்த பொழுது இந்த மன்னனுடைய மைந்தன் தேர் மீது அமர்ந்து நகர் வலம் செல்வதற்காக போகிறான். அப்படி போகும்போது அவன் வயது ஒத்த இளவரசர்களும் உடன் வருகிறார்கள். ஏன்? குறுநில மன்னருடைய மைந்தர்கள். எனவே இவங்க பேரரசு, அவங்க குறுநில மன்னர்கள், இருப்பினும் இளவரசர்கள். எனவே இளவரசர்கள் சூழ, சேனைப்படை சூழ, இவர் மனுநீதியினுடைய மன்னன் அரசுலாம் வீதியில் தேர் மீது அமர்ந்து வருகிறார். இப்படி வருகிற பொழுது ஒரு தாய் பசுவினுடைய கன்று யார் கண்ணிலும் படாமல் துள்ளி குதித்து வந்து இந்த மனுநீதியினுடைய மகன் செல்லுகிற தேர் சக்கரத்திடை வந்து புகுந்தது. தேர் சக்கரம் கன்றின் மீது ஏறி இறங்கி நின்றது. கன்றின் உயிர் பிரிந்தது. தாய் பசு ஓடி வந்தது.